ஏம்மா ஏம்மா, வக்கீலா டாக்டராம்மா நீங்கள்?
என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
எதா வேணா எடுத்துட்டு போம்மா.
பக்கா பெருக்கி மாதிரி தெரியுதா? பொறுக்கினாலும் சரி பெருக்கினாலும் சரி.
எம்புட்டு. ஓ, பழசு பெருக்கிறவங்க பெருக்கியா? Right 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 right.
பொறுக்கினா உங்கள்கிட்ட பொறுக்கித்தனமா தானே நடந்துக்கிறேன் நிறைய இடத்துல.
அது வேணா இதை வேணா சொல்லலாமா? உண்மையிலேயே சரியான பொறுக்கிங்க. ரைட், என்ன
எனக்கு பிடிச்சவங்கள்ட்ட நான் பொறுக்கித்தனமா தாங்க நடப்பேன். அவங்க என்னங்க நம்மளை எதிர்பார்க்கறது?
ம் ஆ
நம்ம அவங்கள எதிர்பார்க்காமலே செஞ்சுக்கணும்.
என்னத்த? சரி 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 சரி.
சரி ஓகே.
சாவி எடுத்துட்டியா? சாவி அங்கே இருக்குது.
டைம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆப்பை திறந்து வச்சுக்கிட்டு கரெக்டாக 12:05.
ம் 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 12:05. ஆ,
இப்போ நம்ம இன்னும் வீட்டை விட்டு கிளம்பல.
வண்டி ஸ்டார்டிங்லேயே தான் நிற்கிது. அன்னைக்கு எடுத்துகிட்டு வந்த இந்த வியாபாரம் அப்படியே தான் கிடக்குது வண்டிக்குள்ளே.
அதில் என்ன ஒரு சாக்கு ஒரு வாஷிங் மிஷின் இது. அந்த வாஷிங் மிஷினை கொடுத்துட்டேங்க.
அவ்வளோதாங்க.
அவங்க வீட்டில் இன்னொரு கொடுத்த வீட்டில் பழைய வாஷிங் மிஷினை வாங்கிக்கிட்டேன். நான் நமக்கு எடுத்து அந்த வாஷிங் மிஷினு அப்புறம் அவங்க ரொம்ப கேட்கவும் கொடுத்துட்டேன்.
Okay okay okay, right right.
okay கேட்கலாம்.
சரி, கிளம்பலாமா வியாபாரத்துக்கு? ஓகே, வீட்டை பூட்டியாச்சு. சாய் வச்ச இடத்த சொல்லிட்டீனாக்கும் காமிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம்.
இங்கே வந்து அம்மா ஜம்மி இருக்காது, ஒன்றும் இருக்காது.
நீ இருப்பீலக்கா? அக்கா.
என்ன யாருக்கும் வேண்டாம் உங்களை தவிர. சரி வாங்க நமக்கு போகலாம்.
Okay
இன்னைக்கு என்ன கடவுள் எங்கே அளந்திருக்காரு என்ன அளந்திருக்காருன்னு பார்க்கலாம். ஓகேங்களா?
okay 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 okay, done done done.
Done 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 done. அதாவது சுல்தான் பத்தேரியில் நாங்கள் படம் பார்க்க வந்தோம்னா இந்த 3 தேட்டரும், அதாவது இது இந்த தேட்டருக்கு பேர் என்ன தெரியுமா?
Aishwarya, Athulya.
Aishwarya, Athulya இருந்துச்சு.
இந்த ரெண்டு தேட்டர் தான் இங்க இருந்துச்சு. இப்ப அந்த காம்ப்ளெக்ஸ் கட்டினதுக்கு அப்புறம் இவங்களே அந்த பக்கம் சினிப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது போட்டு அங்க போட்டுட்டாங்க சினிப்ளெக்ஸ.
அங்கே. ஆமா, அதாவது தமிழ் படம் எந்த படம், தமிழ் படம் மட்டும் கிடையாதுங்க, எல்லா புது படமும் இந்த இங்க இருக்க தேட்டருக்கும் இப்ப நாங்க காமிச்சோம்ல ஐஸ்வர்யா அதுல்யா தேட்டர்னு, அங்கேயும் தான் வரும்.
இதுதான் சினிப்ளெக்ஸ். இதுல வந்து 3 ஸ்கிரீன் இருக்குது. 3 ஸ்கிரீன். இது வந்து சினிப்ளெக்ஸ்ல 3 ஸ்கிரீன் இருக்கு. Screen 1, screen 2, screen 3.
அப்புறம் நம்ம லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கு இங்கே தான் வருவோம், இந்த பில்டிங்க்கு தான் வருவோம்.
அதேதான். எஸ் எஸ்.
இது எல்லாமே ஒரே ஆளோடது.
அவர் பேர் வந்து ஐசக்.
ஐசக். இதுதான் one way road, Sultan Bathery one way road.
இன்னைக்கு ஒன் வே ரோட்ல போய் கோழிக்கோடு ரோட்ல இன்னைக்கு போறோம். கோழிக்கோடுனா கோழிக்கோடுக்கு இல்ல, அந்த ரோட்ல போறோம் இன்னைக்கு வியாபாரத்துக்கு.
வியாபாரத்துக்கு. அன்னைக்கு நான் டாக்டர் வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு போயிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டேன்.
அந்த ரூட்ல தான் போறோம்.
அந்த ரோட்ல தான்
அன்னைக்கு லைவ்ல இருக்கும்போது கூட கால் பண்ணாங்களே, அவங்க வீட்டுக்கு தான் போறோம் இன்னைக்கு.
அந்த ரோட்டை பக்கம் பார்த்து தான் போக போறோம்.
ஆகாய தாமரை அருகில் வந்ததே, நாடோடி பாடலில் ஒருங்கி நின்றதே. என்னம்மா முகத்துக்கு நேரா காமிக்காதம்மா.
முகம்
இப்பெல்லாம் இந்த கன்னத்தில் என்னடி காயம்ன்ற மாதிரி காயம் இருக்கு.
பின்னாடி பஸ் வருது, பஸ் வருது, கவனம்.
சரி, நம்ம போய் இறங்கிட்டு பேசுவோங்க. டொட டொடன்னு சவுண்டு கேக்குது. கண்ணம் பாத்தீங்களா எப்படி ஆகி போச்சுன்னு அவருக்கு.
ஆமா, இரும் கணவன் என்னமோ சொன்ன மாதிரி சண்டைன்னு வந்தா 4 அடி நம்ம மேல உழுகத்தானே செய்யும்.
நீங்க நம்புறீங்க சண்டை போட்டு இவர் அடிச்சிருப்பேன்னு? கண்டிப்பா கிடையாது. இவர் என்னை அடிக்காம இருந்தா பத்தாது.
அப்பா அப்பா அப்பா
அல்ல என்ன, நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன்.
அடிக்கலாம் மாட்டாங்க. இது இஸ்திரி பெட்டி தான், சும்மா சிரிப்பீங்கல்ல நீங்க, அதுக்காக எங்களுக்குள்ள அதுக்காக நாங்க சண்டையே போட்டுக்க மாட்டோம்னா நாங்க சொல்ல மாட்டோம். சண்டையெல்லாம் போட்டுப்போம். ஆனா இந்த அடிக்கடி லெவலுக்குலாம் நாங்க சண்டை போட்டுக்க மாட்டோம். அதுவும் இல்லாம சண்டை வந்து ரொம்ப தூரத்துக்கு வளர்த்துக்கிட்டு போய் பேசாம முனைச்சுக்கிட்டு தெரிகிறது அந்த வேலையெல்லாம் எங்களுக்கு ஆகவே ஆகாது.
உதுத்துறது நான் உதுத்துறேன், நான் உதுத்துறது.
நாங்க ரெண்டு பேருமே
என்னத்த அவங்கள்ட்ட ரோசப்பட்டு என்னாண்டான், இருக்கிறது ரெண்டு பேரு, பேசாம இருந்து என்னத்தை புடிச்சோம், என்ன பொதி குடிக்க போறோம், என்ன நமக்குள்ள என்ன ஈகோங்கிற ஒரு தாட்டை எனக்கு நானே உண்டு பண்ணிக்கிட்டு போய் பேசிடுறது.
ஆமா ஆமா
நம்மளை நம்பி அந்த பிள்ளைய நம்ம தாங்க பாத்துக்கணும்.
ஆமாப்பா, நல்லா பாத்துக்க. கண்ணுல கண்ணீர் தண்ணி வராம பாத்துக்கமா.
என்ன
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படின்னு சாந்தா பாக்கியலட்சுமி கொண்ட போட்டுட்டாங்கிற மாதிரி. ஏய் கருப்பு அடிச்சிருச்சுக்கிட்டு வா.
வெயில் அடிக்குதுடி, கண்ணு தெரியாது.
பாக்கியலட்சுமி கொண்ட போட்டுட்டா அப்படிங்கிற மாதிரி சாந்தா கிளவுஸை மாட்டிட்டாலே வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சுன்னு அர்த்தம். என்ன? ம்.
என் வீட்டுக்காரர் விளக்கமாறு எடுத்தா வீடு கூட்டா போயிட்டாருன்னு அர்த்தம். வாஷிங் மிஷின்கிட்ட போனா துணியை காயப்போட போயிட்டாருன்னு அர்த்தம்.
ஆஹா,
அந்த மாதிரி நமக்கு தேவை உழைப்பு, உழைப்பு, அவ்வளவுதே.
நல்லா பொழப்பு.
நம்ம வாங்கி கொடுக்க வேண்டியதே நம்ம வேலை.
ம்.
அதை சாக்கை ஆக்கிட்டு என் புருஷனை கூப்பிட்டோன்னா கொண்டு வந்து நிறைக்க வேண்டியது அவர் வேலை.
அப்புறம் நம்மளால முடிஞ்ச வேலையை நம்மளை பார்ப்போம், அவங்களால முடிஞ்ச வேலையை அவங்க பார்க்கட்டும்.
ஓகேங்களா? கரெக்டாக 12:30க்கு வந்திருக்கேன்.
ம் ம்.
ஃபஸ்ட்டு கைப்போனி ஒரு வீட்டுக்கு.
என்ன ஏம்மா கொஞ்ச நேரம் பார்க்கும்போது நல்லா பள்ளின்னு தெரியல, அப்படி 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 கருத்துருது, என்னம்மா காரணம்?
கருப்பாக இருந்தால் கருப்பாக தானே தெரியும். என்ன அதாவது கருப்பை பற்றியே பேசாதீங்கன்னு சொல்லுவீங்க.
சரி ரைட் அடிச்சரி போய் கேட்போம் என்ன சொல்கிறேன். அதில்
இது கருப்பை பற்றி பேசுறது இல்லை.
எங்கள் ஃபோனை பற்றி நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம்.
வீடியோவில் எங்கள் வீடியோவில் உங்களுக்கு எங்கள் ஃபேஸ் கிளியராக தெரிஞ்சால் தானே இங்கே பார்க்க முடியும்.
கண்டிப்பாக
அதுக்காக சொல்கிறது. ஓகேங்களா? சரி, நான் ஃபஸ்ட்டு கைப்போனி வீட்டுக்கு போகிறேன். இது ஒரு டாக்டர் வீடு தான்.
இதுவும் கைப்பணி இது இல்லையா கணக்கு. இது நேற்று எடுத்த வியாபாரங்க, நேற்று இல்லை முந்தா நேற்று.
இது நேற்று சாயந்தரம், முந்தா நேற்று சாயந்தரம் போய் எடுத்தோமா, வீடு காலி பண்ணி போனாங்களே, அங்கே எடுத்து வியாபாரம்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் கடைக்கு போகல. நேற்று ஒரு வேலை விஷயமா வேறு பக்கத்து போயிட்டு வந்துட்டோம். அதனால வியாபாரத்துக்கு போகல. இன்னைக்கு வந்திருக்கோம், நாளைக்கு போக முடியாது.
ம்.
அதனால நாளைக்குள்ள சம்பளத்தையும் சேர்த்து கடவுள் இன்னைக்கு தந்துருவார். தருவார், தருவார்.
ஆசை தோசை அப்பள வடை
வாங்க கொடுக்குது, தர்றாரா இல்லையான்னு மட்டும் பாருங்க. வாங்க கொடுத்துருச்சு, கண்டிப்பாக தருவார்.
இங்கே இருக்குமா?
சாக்கு
இந்தாம்மா சாக்கு. ம் இந்தா.
எழுதி வச்சுக்கோங்க.
ஆ ஏம்மா நாங்கள் மனசுலேயே வச்சுக்கிறோம்மா, எழுதியெல்லாம் வைக்க முடியாது.
குறைஞ்சபட்சம் 1.5 1.5 பார்ப்போம்.
ம்.
டன்.
போம்மா, உண்மை விளம்பி ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்தில் பிறக்க வேண்டியதெல்லாம் பிறந்துக்கிட்டு போமாயிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் வீடுங்க. இங்கே விநாயகா ஆஸ்பத்திரி நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த விநாயகா ஆஸ்பத்திரியில் உள்ள டாக்டரோட வீடு. நமக்கு தான் கொடுப்பாங்க வாடிக்கையாகவே. பேப்பர் தாம்மா, என்ன என்ட்ரியா இல்லை எடை போடணுமா என்னன்னுமாம்மா?
இல்லடி தங்கம், இதுக்குள்ள என்னமோ ஒரு மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சா? பாத்தியா, மாட்டிக்கிட்டாலே பிரச்சனை தான். நான் எப்படி ஒன்றுக்கிட்ட மாட்டிக்கிட்டேன் அந்த மாதிரி.
மாட்டிக்கிட்டாரே
இது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல இப்போ டாக்டர் வீடுன்னு ஃபஸ்ட்டு கைப்பண்ணி எடுக்க வந்தோம் பார்த்தீங்களா, அந்த டாக்டர் வீட்டில் தான் நிற்கிறோம். இந்த வீட்டில் இல்லாத செடி இல்லைங்க. நான் நிறையா ட்ரிப்புக்கு உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன் முன்னாடியே இங்கெல்லாம். இருந்தாலும் செடின்னு வரந்தா இந்த சேச்சிக்கு உயிர். ஒரு சின்ன ஒரு ஏதாச்சும் ஒரு செடி கிடச்சா கூட அதை அப்படியே வச்சு சூப்பராக அதை செடியை வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டை சுற்றி மரம் செடியும் கொடியுமா தான் இருக்குது. என்ன இந்த இவங்களுக்கு இதெல்லாம் செல்லவே செல்லாதுங்க.
காலையில நினைக்க ஆரம்பிச்சாங்கன்னா கிட்டத்தட்ட
இவங்களுக்கு செடி எடுக்க சொன்னோம்னாக்கும் யார் யார் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கிறது போய் அங்கிட்டு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
காலையில நினைக்க ஆரம்பிச்சாங்கன்னா 3 மணி நேரம் ஆயிரும் இதெல்லாம் நினைச்சு முடிக்கிறதுக்கு. எனக்கு அது உள்ளதுக்கே எனக்கு நேரம் பத்தலை.
அது உண்மைதான். பொறுமை பத்தாது நமக்கு. ம்
காலையில 8 மணிக்குள்ள சமையல் வேலை முடிக்கணும். 8 மணிக்கு மேல வீடு கூட்டிட்டு துணியெல்லாம் அவர் காய போட்டுருவாரு, துணியை துவைச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அடக்க பறக்க சாப்பிட்டு விட்டு அப்புறம் 2 வீடியோ எடுக்கணும்.
ம் அப்புறம் வியாபாரத்துக்கு வரணும்.
அதுக்கே 11:30 ஆயிருது. அப்புறம் வியாபாரத்துக்கு வரணும். வியாபாரம் முடிச்சு 5, 5:30க்கு போவோமா வீட்டுக்கு.
ம்
அதுக்கப்புறம் போய் குளிச்சுப்புட்டு மறுபடியும் சமைக்கணும். இதுவே
விடுமா, நம்மளால முடிஞ்ச வேலையை நம்ம பார்ப்போமா. ஓகேவா?
ஆனா இவங்கள மாதிரி என்னால செடி வளர்த்து நினைக்க முடியாது, பொறுமை பத்தாது எனக்கு.
Right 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 right. சரி ஓகே தருங்க, வியாபாரத்தை எடுத்து வச்சுருக்கோம்.
எவ்வளோ பெரிய செடி செமையோடு நினச்சி போட்டு பேப்பரை மேலே போட்டுரு தங்கம்.
அந்த பேப்பரையும் கத்தி வச்சுட்டா வேலை முடிஞ்சுச்சு. ஓகேவா?
கார்போர்டு, அலுமினியம், அது கொட்டாச்சி. இங்கே சிரட்டைன்னு சொல்லுவோம். நீ நடந்தா நட அழகு அழகு. என்னடி சத்த நேரத்துக்குள்ள காக்கா போலி காக்கா வலிப்பு இந்த மாதிரி என்னமோ பண்ணியே.
ஸ்டைலு.
ஸ்டைலு நம்ம இயற்கையாக நடந்தாலே ஸ்டைலு தாண்டி.
ஆமாம் ஆமாப்பா, அந்த ஸ்டைலை பார்த்து மயங்கி வந்தது இந்த சாந்தம்மா.
அப்படியே பாருடி. ஆ
ம் இது எங்க மயங்குனாங்க? ஏதோ என்னையும் போட்டு மயக்குனாங்க, அவ்வளோதான் பண்ணுனாங்க.
ரைட் ரைட் ரைட்டு.
இவங்களாங்க மயங்குனாங்க.
வெளிச்சமே தெரியலை, ஏதோ குத்து மதிப்பில் பேசுகிறோம். ரைட்டு. சக்கரவள்ளி கிழங்கே.
ஒரு திராசு எடுத்துகிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமாம்மா?
தண்ணி வேணுமான்னு கேட்டேன், தண்ணி வேணும்னு கேட்டேன்.
ஆ ரைட்டு.
ஜூஸ் வேணுமான்னு கேட்டாங்க. தண்ணி போதும்னு.
ஓஹோ, Right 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 right.
ஜூஸ் உங்களுக்கு, தண்ணி எனக்கு.
வரும்போது என்னமோ பாட்டு பாடிட்டு இருந்தேன், என்ன பாட்டு?
சக்கரவள்ளி கிழங்கே மாமா.
ஆ சொல்லுமா, அடுத்து வரட்டும் வரட்டும். சரி சரி சரி, வியாபாரம் பாருங்க எடுத்தாச்சு.
எப்படி
இந்த வீட்டில் தான் எடுத்திருக்கு. நான் அடுத்த ஒரு வீட்டில் போய் எடுக்கணும். இந்த வீட்டில் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் வீட்டில் கூப்பிட்டுட்டாங்க, அங்கேயும் போய் எடுக்கணும்.
இது இப்போ இந்த வீட்டில் எடுத்தது லவ் லெட்டரெல்லாம் நான் ஒரு ஆளுக்கு தான் எனக்கு கொடுத்தாங்க.
லவ் லெட்டராமா? ஆ
1160 ரூபா இந்த வீட்டில் எடுத்தது.
ரைட்டு.
நீ அடுத்த வீட்டில் எடுக்கிறது எவ்வளோன்னு தெரியல, பார்த்துக்கலாம்.
ம் ம் பார்த்துக்கோ பார்த்துக்கோ, விடு பார்த்துக்குவோம்.
ஓகேண்ணே, நான் தான் சொன்னேன்ல 3 3 பார்க்கணும் இன்னைக்கு. 1.5 1.5 பார்க்கணும்.
ஐயையோ, கொடுமை கொடுமையும் கொடுமை தான்.
ரைட்டு.
போ போ போ.
12:30க்கு வந்திருக்கோம், பார்ப்போம்.
ம் போன ஜென்மத்தில் ஹரிச்சந்திரன் தங்கச்சியா பிறந்திருந்தியோம்மா?
பிறந்தாத்தான் இருக்கணும்னு இல்லை, பிறந்தாத்தே இருக்கணும்னு இல்லை, இருக்கும்போதே அப்படி இருக்கலாம்.
அஃப்கோர்ஸ். ரைட்டு.
என்ன ஓகே.
ம் ம்
கண்ணு படுறவங்க கண்ணு படட்டும், நல்லா கிடைக்கணும்னுன்றவங்க கிடைக்கட்டும், நாசமாக போட்டணும் வேண்டவங்க வேண்டட்டும். எது நடந்தாலும் அவன் எழுதப்பட்டது மட்டுமே நடக்கும்.
நடக்கும். ஓகேம்மா, போமா போமாங்கிட்டு ஜூஸை வாங்கி வைமா, வர்றேன். சாக்கை தூக்கி போட்டுட்டு
பாடி போதும் போதும் போ.
போகிறதுக்குள்ள அது விழுந்துருப்பாங்க. சட்டி தனியாக விழுந்துச்சுன்னா இந்த சட்டி போகிறது பிரச்சனை இல்லைங்க.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இந்த சட்டிக்கிட்ட இருந்து நான் வாங்க போடணும் பாருங்க.
ஆ
கிடைச்சது அந்த லாபம் தான், அதையும் கீழே தூக்கி போட்டு வந்துட்டீங்களான்னு கேட்டு பாடா படுத்தி எடுத்துருவாங்க.
ஆமாம்
அதனால கவனமா இருக்கணும் நம்ம, சரியா?
ஆ ஆ
வச்சாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லுவாங்க, இன்னொரு வண்டி எதுவும் கூட்டிட்டு வரணுமாய்யா?
அப்படித்தான் அடுக்கி வச்சுருக்கோம் பாருங்கங்க. ஆ திராசு
நம்ம வண்டி நம்ம இன்னைக்கு வேலையை அவர்கிட்ட கொண்டு போக போறோம். இதுக்கு அடுக்கி வச்சிரு, நமக்கு என்ன பண்ண போறோம்?
எடுத்து மேலே வைங்க.
வச்சிரும் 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 வச்சிரும்.
இல்லை வைக்க வேண்டாம், அப்புறத்து வீட்டுக்கு தானே போகிறோம்.
ம் ம்
கீழே வைங்க, இந்த சைடில் வைங்க. புகையில யாரும் தூக்கிட்டு போயிட போகிறாங்க.
அதெல்லாம் தூக்க மாட்டேன்.
8500 ரூபா. இப்போ அடுக்கிக்கிட்டே இருப்பீங்களா எப்படி?
ஆடா வர்றேம்மா, இருமா. நமக்கு என்ன சொல்லி முடிச்சுட்டு எனக்கு என்னன்ட்டு வந்து நின்று தண்ணியை குடிச்சிட்டு அடுத்த வீட்டுக்கு ஒரு பிரிவு நான் தானே எடுக்கணும்.
ஆ சரி, அடுத்த வீட்டில் நான் பிறக்கிறவங்களுக்கு நீங்கள் இன்னொரு வீடியோ உட்காந்து எடிட் பண்ணுறீங்க.
ஆமாங்க, அது வேற பெரிய தொந்தரவுன்னு சொல்ல முடியாது, நமக்கு வருமானம் தானேங்க, அப்படி சொல்லக்கூடாதான். கரெக்ட் ரைட் தான்.
இதுக்கு தாங்க நான் எடிட் பண்ணியே கற்றுக்கல. எடிட் பண்ணோம்னா வச்சுக்கோ.
ஐயோ அப்படி கிடையாது, சூப்பராக எடிட் பண்ணுவாங்க. உண்மையிலே லென்த் வீடியோலாம் நிறைய வீடியோலாம் நிறைய அவங்களே எடிட் பண்ணியிருக்காங்க. ஷார்ட்ஸ் வீடியோலாம் இன்னைக்கு சாந்தா 74 69 ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறதெல்லாம் அவங்கள இவங்களா எடிட் பண்ணது தான். எடிட்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. அதெல்லாம் உண்மையிலே சொல்ல முடியாது, நல்லா எடிட் பண்ணுவாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணிடுவாங்க.
ஆமாம், நான் நல்லா சம்மந்தமே இல்லாமல் சேர்த்து சேர்த்து நல்லா எடிட் பண்ணுவேன்.
இல்லடி உண்மையிலே நல்லா தாங்க எடிட் பண்ணுவாங்க.
Right right. வாங்க, தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு சேச்சி நிற்கிறாங்க நமக்காக.
நான் வரேன். சரக்கு கம்மியாக தண்ணி நிறையா ஊற்றுமா, அப்போ தம்ம போத ஏறாது.
தண்ணி அடிக்கிறவங்க பாடு தண்ணிக்கு போகுது. இது என்னது, லைம்னு தோணுது இல்லை?
ம் குடிச்சு பாருமா.
ஏச்சி லைம் இல்லை.
ம்
அதாவது நம்ம நாரங்காய் தண்ணின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? நாரங்காய் தண்ணி சொல்லுவோம்.
ம் நம்ம ஊர்லேயும் லைமுன்னு தான் சொல்லுவோம்.
ரைட்டு, வாங்க எல்லாரும் லைம் குடிக்கலாம்.
ஆஹா Okay okay. குடி வச்சுக்கிட்டே இருந்தா இப்படி நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோமா? குடிச்சு விடு குடிச்சு விடு.
வாங்க குடிக்கலாம். பாக்க வச்சு குடிக்கக்கூடாது, அவங்களுக்கு வயிறு வலிக்கும்.
வாங்கிட்டியாம்மா?
ஆ
எம்புட்டு நேரமா?
இதுக்கு பேர் இங்கே கிண்டிம்பாங்க, கரகம் கரகம்னு சொல்லுவாங்க.
இல்லை கரகம்னு சொல்லுவாங்க
நம்ம ஊரில் என்ன சொல்கிறீங்கன்னு தெரியலை இது.
நம்ம ஊரில். இது இல்லைம்மா அது சொல்கிறதுக்கு. ஓகேவா?
ஆ
இது விளக்கு, நம்ம ஊரில் எல்லாருமே சொல்லுவாங்க விளக்குன்னு. வாங்கிக்கிட்டு எடையை போட்டுக்கிட்டு வந்துட்டோம். இது போட்டுட்டு இன்னும் கீழே வந்து வீட்லேயும் கூப்பிட்டாங்களோ?
ம்
அந்த வீட்லேயும் கூப்பிட்டாங்க. அதான் ஒரு வீட்டில் இங்கிட்டு வந்துட்டோம்னா எல்லாருமே சாந்தா வாமா, சாந்தா வாமா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
என்னடி ஆளையே பார்க்க முடியல அப்படின்னாங்களாம்.
அது இல்லாமல் இன்னொன்று வேற சொன்னாங்க, நம்ம வயிற்றுல புளிய கறக்குது, அவங்களுக்கு குளு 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 குளுன்னு இருந்திருக்கும்.
என்ன சொன்னாங்க?
ரொம்ப வர வர அளவு கூடிக்கிட்டே போகுது சாந்தா உனக்கு அப்படின்னு சொன்ன.
என்னடி எல்லாருக்கும் வயசானா அழகு குறையும், உனக்கு வயசாக வயசாக அழகு கூடுது அப்படின்னாங்க.
வயசானாலும் அழகு ஸ்டைலும் கூடிக்கிட்டே போகுதுன்ற மாதிரி. என்ன
தூக்குங்க, உள்ள போடுவோம்.
தூக்கமா தூக்கமா இருமா, வயிற்றுச்சல்ல இருக்கும்போது நீ வேற.
எதுக்குடி அவங்க சும்மா ஐஸ் வைக்கிறதுக்கு சொல்லியிருப்பாங்க, அப்பத்தே 10 ரூபா கூட்டி தருவேன்.
அவங்க உனக்கு
அவங்க ஐஸுக்கெல்லாம் மயங்குற ஆளு நான் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியல.
தெரியல, நீ எப்படி ஆளுன்னு எனக்கு தானே தெரியும்.
ஆமா, நம்ம பிறந்தப்பே கடவுள் கொடுத்த அழகு நமக்கு என்னைக்குமே இருக்கும். என்னங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம் ம் ஆமா ஆமா ஆமா.
என்னைக்குமே நான் அதை மட்டும் தான் நினைப்பேன்.
நீ பிறந்தப்ப கிடைச்ச அழகத்தை நாங்க போட்டாலே பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லுவோம்.
அது சின்ன வயசு எங்கள் அம்மா என்னை உருட்டுறப்ப அவங்க ஒரு
அங்கே அங்கே அங்கே
எங்கள் அம்மா எனக்கு தலை சீவி சீவி விட்டப்ப எப்படி இருப்போமோ அப்படி இருப்போம். நம்மளா கொஞ்சம் வயசுன்னு.
அப்பதான் அந்த அழகு தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
சரிடி ஓடுறி.
சரி வச்சுட்டு வாங்க, நம்ம அந்த பக்கம் இன்னும் கூப்பிட்டு இதை வாங்கிட்டு வைக்கிறதுக்குள்ள நம்ம வாட்டுக்கு ஓடி போயிடுவோம்.
ஆ
போ போ, நெடுக்க தேடிக்கிட்டே போகிற என்னத்தை தான் தேடுவியோ அப்படி.
இல்லை, கட்டிடத்து வேலை நடந்திருக்கு, வேஸ்ட் இருக்கோ என்னமோ தெரியல, கேட்டு பார்ப்போம்.
ஆ ஆ கேளு கேளு கேளு, நல்லா இருப்ப கேளு போ.
மணி 2 ஆக போகுது.
ம்
இன்னும் ஒரு வீட்டுக்கும் கூடி போயிட்டு போவானே.
போவோம் போவோம். இப்போ என்ன
சாக்கு தானே இல்லையே.
சாக்கு இல்லாட்டி என்ன, அள்ளி அள்ளி வண்டியில் வேணா கொட்டிட்டு போவோம்.
ஐயோ பெரிய பிரச்சனை பாருங்கள். சாக்கு இல்லாத அன்னைக்கிட்டே வியாபாரம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். சாக்கு இருக்கிற அன்னைக்கு வியாபாரம் கிடைக்காது.
மணி எத்தனாச்சு?
2 1:58.
ரைட் ரைட் ரைட்டு, போக வேண்டியதாவா?
ம்
போமா.
ஆ ரைட் போகலாம். நாங்கள் பழசு எடுக்க சொன்னால் ஒரு கடியை வடி எடுத்துகிட்டு போகிறீங்க.
இது பேர் என்ன இங்கே? கர்மூசா.
ஆ
தமிழ்நாட்டில் வந்து பப்பாளிக்காய் பறிக்க போகிறேன்.
ஆ அது வந்து மணி சேச்சி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்கல்ல.
வக்கீல் சேச்சி இருக்காங்கல்ல, அவங்களுக்காக பறிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம்.
ஆ வரையிலே சொல்லிவிட்டாங்க. சேச்சி சொல்லி விட்டுட்டு தான் இந்த சேச்சி எங்களுக்கு பழக்கம். அப்போ இங்கே வேஸ்ட் இருக்குது, வந்த வழிக்கு வேஸ்ட் இருக்கிறத பார்க்கும். அப்போ பாப்பா அங்கே போனீங்கன்னா பப்பாய்க்காய் வாங்கிட்டு வந்துருங்கன்னாங்க. அதான் பறிக்க கிளம்பிட்டோம்.
ஆமாம் வாங்க, ஃபாலோ மீ.
ம் எதுக்கு? அட ஏரிக்கரை மேலிருந்து எக்கு தேச காத்திருந்து ஏங்கி காத்து நின்னே மணி 7 8 ஆன பின்னும் ஊரடை. என்னடி ரொம்ப ஹைட்டில் இருக்கடி முத்தே. ஆ குத்துங்க. ரைட்
உள்ளதெல்லாம் போடுங்க. நம்ம இங்கேயும் ரெண்டு வேணும்.
போடுங்க. இவங்களுக்கு வேணுமா?
எல்லாமே போட்டுருங்க.
உன் பொண்டாட்டியை நினச்சிக்கிட்டு ஒரு அடி அடிடி, விழுந்துற போகுது அம்புட்டும்.
அப்படி அடிச்சா மரமே விழுந்திருப்பேன்.
அவ்வளோ ஆத்திரம் என்ன?
சின்னதாக போய்.
சிறுசு வேண்டாம், கொஞ்சம் பெருசை போடுங்க.
போனாலும் உடஞ்சிரும்.
உடஞ்சிரும் கீழே விழுந்தா.
பெருசு போடுங்க.
ஆ போது வாங்க.
அது ரெண்டு போடுங்க.
அதே போட்டுருவோமா?
கெட்டு போகாதா முன்னாடியே போட்டு வச்சா?
இல்ல, ரெண்டு இங்க ரெண்டு.
தானே.
இவங்க வந்து இந்த சேச்சியும் நம்ம மணி சேச்சியும் ஃப்ரெண்டுங்க. முன்னாடி இந்த மணி சேச்சி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த ஏரியாவில் தான் குடியிருந்தாங்க. அந்த பம்பு இருக்குது பார்த்தீங்களா, நான் ஒரு நாள் வியாபாரம் எடுத்த வீடியோ போட்டிருப்பேன் உங்களுக்கு எல்லாருக்கும். அந்த பம்பு ரோட்டில் குடியிருந்தாங்க.
அந்த பக்கம் ஒன்று பெருசு இல்லை, அது
இதா?
ஆ, அது. பார்த்தா கூட.
ஏக்கா நீங்கள் பப்பாளி பழம் பறிக்கிறதாக்காக்கா நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு திட்டுவீங்க தெரியுது. என்னடி முத்த?
இருமா இருமா.
ஏதோ.
குச்சி எதுக்கு குத்திராமல் கவனமாக பறக்குங்க.
வரேன்.
ம்.
பார்த்து.
என் மேலே விழுகலை, நீங்கள் வாங்க. எல்லாம் வந்துருச்சுல, அவ்வளோதானே?
இன்னும் ஒன்று இருந்துச்சு.
4 இருக்குடி தங்கம். எத்தனை போட்டீங்க?
இன்னும் ஒன்று இருக்குப்பா.
கவனம், கீழே குனியும்போது குச்சி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரைட். போதுண்டி தங்கம், கொண்டாடி.
அவ்வளோதான்.
வாடி, அதை எடுறி.
போ போ, நான் எடுத்துட்டு வரேன்.
நம்ம ஊரில் பப்பாளி பழம் பழுத்து தான் நாங்கள் சாப்பிட்டோம். இங்கே கேரளா வந்து தான் பப்பாளி காய் பொரியல் பண்ணலாம், பப்பாளி காயை வந்து மோர் குழம்புல போடலாம்ங்கிறதே தெரிஞ்சுக்கிட்டேன்.
சமைக்கவே நீங்க வந்தேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ வரைக்கும்
சமைக்கவே நீங்க வந்தேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நீ இப்படி பாக்கி உள்ள கறியெல்லாம் அப்படி தமிழ்நாட்டில் வச்சு எனக்கு வகை வகையா செஞ்சு போட்ட மாதிரி தான்.
அப்போ நம்ம கல்யாணமே பண்ணலடி தங்கம்.
பண்ணியிருந்தா மட்டும். இன்னும் பழசை பறக்கலாமா? பாப்பாளி எடுத்தாச்சு, பழசை பறக்கலாம். ஏ அவங்க தமிழ் தானே, நான் ஏற்கனவே முன்னெல்லாம் இங்கே வியாபாரம் எடுத்திருக்கிறேன்.
வீடியோ போடுறீங்களா?
ஒரு ஹாய் மட்டும் சொல்லிருங்க, ஒன்றும் வேண்டாம்.
ஹாய் சொல்லுங்க. நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊரு? அட இருடா கொஞ்ச நேரம்.
வேலூர். வேலூர்ல இருந்திருக்காங்க, அங்கேதான் படிச்சிருக்காங்க. பேரு பிரேமா, பிரேமா சேச்சி.
பிரேமா.
இன்னைக்கு எனக்கு மணி சேச்சி சொன்னனால பேர் எனக்கு டக்குன்னு வந்துருச்சு. நம்ம வீடியோஸ் பார்ப்பாங்க அவங்க, அடிக்கடி ஒரு வீடியோஸ் விடாம பார்ப்பாங்கன்னு சொல்லி மணி சேச்சி சொல்லி எனக்கு கேள்வி.
ஆமாம் ஆமாம். அதனால நம்ம Aadukaali Kudumbamத்தில் உள்ள உறவுகள் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிக்கட்டும். Hi hi hi.
Okay தானே? ஓகே தானே?
இது எடுக்க முடியாது. கொண்டா ஒரு சின்ன
போங்க போங்க. நான்
அதே நல்ல பேச்சு நாய் கேட்காதான்ற மாதிரி நான் ஆரம்பத்திலே கேட்டிருந்துக்கல. இப்போ எம்புட்டு தூரம் தூக்கிட்டு வந்தாச்சு, என்ன மூச்சு வாங்குது.
இவர் சொன்னாரு, அந்த வீட்டில் ஒரு சாக்கு தான் இருக்கும், ஏன் வண்டி எடுத்துக்கிட்டு? நான் சொன்னேன், ரொம்ப நாள் ஆச்சு போய், எப்படி பார்த்தாலும் ஒரு 2-3 சாக்கு வச்சுருப்பாங்க, வாங்கன்னே. கேட்கணும். பார்த்தே இப்போ ஒரு நட கொண்டாந்து 2 பேரும் போட்டோமா, அவர் ஒரு மோட்டர் ஒரு சாக்கு எடுத்துக்கிட்டாரு, நான் ஒரு 2 சாக்கு எடுத்துக்கிட்டேன். இன்னும் 2 ட்ரிப் நடிக்கணும், அடிக்கணும், நடக்கணும்.
நடிக்கணுமா எடுக்கணும்.
அது ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது வீடு கீழே.
ம்
இது வரைக்கும் வண்டி வரும். இதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா தொண்டு தான்.
அப்படி இல்லை, நம்ம அந்த இடத்துல கொண்டு வண்டி வச்சிட்டோம்னா கீழே வியாபாரம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த வீட்டுக்கார காரு கொண்டு வந்தாங்கன்னா சத்தம் போடுவாங்க.
அவங்க சத்தம் போடுறாங்களோ இல்லையோ, அதுக்கு முன்னாடியே அவர் யோசிப்பார்.
எதுக்கு அடுத்தவங்களுக்கு இடைஞ்சலா நம்ம என்னைக்குமே இருக்கக்கூடாதுங்க.
பொதுநலம் கருதி பொதுநலவாதி அவர்.
ம் ஆமாம் ஆமாம். சரி வா வா வா. இன்னும் 2 ட்ரிப்பு தான். நீ வேணா நில்லு, நான் ஒரு 2 ட்ரிப்பு கூட சேர்த்து வந்துட்டு போயிடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், அது எப்படி தங்க உன்னை வேலை பார்க்க விட்டுட்டு நான் இருப்பேன்.
என்னங்க
டைம் பார்த்தீங்கன்னா 2:30 ஆயிடுச்சு. 2:30 ஆயிடுச்சுங்க. ஏய், இந்த வீட்டோட வியாபாரத்தை முடிச்சிட்டோம்.
மேடம் ஆச்சு கட்டுனதும் போதும், 2.5 ஆச்சு 1.5 ஆச்சுன்னா ஐயா ஐயா என்னம்மா இப்படி இருக்கிறேன்.
ஆ ஏன்னு கேளுங்க, நீ போயிட்டு சரக்கெல்லாம் தெரிஞ்சிட்டு போக 4 மணி ஆயிரும்.
ம் நம்ம 4 மணி ஆயிரும்.
4, 4:30 ஆயிரும். இப்போ போயிட்டு நீ ஒரு டீ ஏற குடிக்கணும்.
ம் ம்
டீ குடிச்சிட்டு தான் கடைக்கு போவார். கடைக்கு போயிட்டு சரக்கு தெரிஞ்சிட்டு போக 4, 4:30 ஆயிரும்னு வச்சுக்கோங்க.
ம் இங்கே இருங்க.
அதுக்கப்புறம் போய் நம்ம எப்பவும் போல சமைச்சு வச்சு
இந்த ஒத்தையடி பாதைக்குள்ள குடிசை எப்படிங்க வரும்?
இதில் வராது, அதுக்கு அங்கே வரைக்கும் வரும்.
ஆ
இன்னும் போகணும் தேடி போற.
ம் இங்கேருந்து இன்னும் போயிட்டே இருக்கணும். வீடு வரைக்கும் நாங்கள் வேணால் காமிச்சிக்கிட்டு.
ஒத்தையடி பாதையில புருஷனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு மனசு வெத்தலை பூவாடுதம்மா என்னோட உசுறு.
ம் ஏன் நான் தான் கூட வர்றேனே, அப்புறம் அதுக்கு மனசு ஒத்தையில் போகுது.
அப்படியும் படிக்கலாம், அப்படியும் படிக்கலாம்.
உசுரு. ம் இங்கே இருங்க இங்கே இருங்க.
பொடி நடையா
இது கீழே இறக்கத்தில் இருக்குது.
இன்னும் போகணும்.
அங்கேருந்து கீழே போகணும். அங்கேருந்து தூக்கிட்டு மேட்டில் ஏறிட்டு இதில் போய் அந்த மேலே போய் மெயின் ரோட்டுக்கு போக வேண்டியிருந்துச்சு. சரி போவோம் வாங்க.
ஆமா, பொடி நடையா போறவரே நின்னு போங்க நானும் வரேன், வேணாயா வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு.
ம் அது வேணா சத்தியம்மா, நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீ மாறாப்பு தாவணியே போட்டேன்.
பாவாடை தாவணியே போட்டேன். என்னைய பொம்பளையா மாத்துறதே வருதே. நான் பாடு சிவனேன்னு என் பாடு இருந்திருப்பேன் ஆம்பளையா.
ம் என்ன சாந்தா, தூக்கம் இல்லையா?
தூக்கிட்டு வர என்னையோட வெயிட்டு நீங்கள் தான் கொண்டு போறீங்க.
உன்னையோட வெயிட்டாக நான் தான் இருக்கிறதுனால நான் வெயிட்டு தூக்கிக்கலாம். ஆனால் அப்படி இழுத்துக்கிட்டு வர முடியாது. ஒத்த கையில் இழுத்துக்கிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம். அதை நான் தலையில தூக்கி வச்சுட்டு ஈஸியாக நடந்துடலாம். அந்த ஒத்த கையில் இழுத்துக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால தான் உனக்கு தூக்கம் இல்லையான்னு கேட்டேன்.
இல்லை இல்லை, தூக்கிட்டு வரேன். இது என்ன திராசு தானே? இந்த கையில் திராசு, இந்த கையில் கொஞ்சம் பிளாஸ்டிக்கு.
ஆ சரி. ம்
பப்பாளி காய்
பப்பா வியாபாரம் எடுக்க வந்துட்டு பப்பாளி அது சேச்சிக்கு எப்படியும் இவங்க ஒன்று வாங்கிடுவாங்க, அது வேற விஷயம்.
சேச்சிக்கு எனக்கு அது வேற.
வண்டிக்கு போயிடுவோமா?
நான் போயிட்டு பேசலாம், மூச்சு திணறுது.
மூச்சு திணறுது, மூச்சு வாங்குது.
தங்கம்
நம்ம இன்னும் எந்த வீட்டுக்குமா போகணும்?
இல்லை, போதும் போதும்.
போதும், இன்னும் காசு தீர்ந்து வச்சு மெயினா.
கையில் காசு தீர்ந்து போச்சு. மெயின் சாக்கும் இல்லை. என்ன கிடைச்சது போதும், விதிச்சது இதுதான்.
ஆமாம்.
போய் நீ சரக்கு போய் தெரிஞ்சிட்டு வீட்டுக்கு போக கரெக்டாக 5, 5:30 ஆயிரும்.
ஆ
ஓகேவா?
ம்
12:30க்கு வந்தோம், வியாபாரத்தை முடிச்சாச்சு. நீ வீட்டுக்கு போயிட்டு பேசுவோம். சரி, கடைக்கு போயிட்டு பேசுவோம்.
கடைக்கு போயிட்டு பேசுவோமா? டீ கடைக்கு போவோம்ல, அங்கே வச்சு பேசுவோம்.
ஆமாம், டீ கடைக்கு போவோம். ஆ, ஆனால் நீ என்ன பண்ணுவார் தெரியுமாங்க?
ம்
இந்த பேப்பர் வந்து நாங்கள் 20 ரூபாய்க்கு எடுத்தோங்க வீட்டுக்காட்டில்.
ம் ம்
ஒரு காய்கறி ஒரு மீன் மார்க்கெட்டில் இந்த மாதிரி கொடுத்தோம்னா 25 ரூபா கிலோவுக்கு கிடைக்கும்.
ம் ம்
5 ரூபா கூட கிடைக்கும். ஓகேவா? மீன் மார்க்கெட்டில் இறங்கி நான் தான் கேட்கணும் அதை. எங்கள் முத்து கேட்க மாட்டாங்க. எங்கள் முத்து ஏன் கேட்க மாட்டாங்கங்கிறத ஏன் சொல்கிறேன். அவன் வேண்டான்னு சொல்லிட்டா இவருக்கு ரொம்ப சங்கட்டமாயிரும். அதனால இவங்க கேட்க மாட்டாங்க. இறங்குடி அப்படிம்பாங்க. நான் கேட்பேன், இவங்க எடுத்து கொண்டு போய் கொடுப்பாங்க.
அப்படி கிடையாது. லேடிஸ் கேட்டாக்க தட்ட மாட்டாம சரி கொண்டு வாமான்னு சொல்லிடுவாங்க.
ஆ
நம்ம போய் கேட்டோம்னாக்க வேணாமியா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்களா?
ஆ
அவங்க கேட்டாக்க தட்ட மாட்டாம சரி எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கொண்டு போய் கொடுக்குறது நம்ம கொடுத்துருவோம்.
ஆ
கேட்கறது மட்டும்தான் மேடம் போய் கேட்பாங்க.
ஆ, அதையும் நான் சொல்லிட்டேனே, நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். ஓகேங்களா? Done done. வளைச்சி வளைச்சி கட்டுவாருமா. ஒரு பத்தேட்டில் போய் ஒரு டஜன் கயிறு வேணால் வாங்கிட்டு வர்றேன்.
இல்லத்தா இருத்தா கீழே போயிடணும், விழுந்துடக்கூடாது இல்லை.
ஆ,
வாங்க டீ குடிக்கலாம்.
நான் குடிச்சிட்டேன்.
இவங்க குடிச்சு முடிச்சுட்டாங்க. நான் மறந்துட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. அதனால தான் சரி குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள வீடியோ எடுத்துருவோம்ட்டு எடுத்துட்டு ஓகேவா? நான் நேராக கடைக்கு போக வேண்டியதான். கடைக்கு போய் வியாபாரத்தெல்லாம் எடையை போட்டுட்டு அங்கே வச்சு பேசுவோம். அதுக்கப்புறம் வீட்டில் போய் வச்சு பேசி முடிச்சுக்குவோம்.
எப்படி பொல்லி போச்சு பத்தியலா முகம்?
இது பாருங்க, அந்த அது தேவை, அது இந்த தோலெல்லாம் உரியும் போல இருக்கு. என்ன சரி பார்ப்போம், நடப்பதெல்லாம் நன்மைக்கு. என்னப்பா கடைக்கு போயிட்டு பேசுவோம். என்ன அடி ஒரு மாதிரியா இருக்க?
இல்லடி தங்கம், நான் சும்மா இருக்கேன்.
காயம் கையம் ஏதாச்சும் ஒண்ணுனாக்கும் அப்படியே அடுத்த கட்ட பேச்சுக்கே போகாது. அப்படியே அந்த சிந்தனையிலேயே உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. நைட்டு 1 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து நான் நல்லா தூங்கிட்டு போய் என்னடா மூஞ்சில யாரோ கை வைக்கிறாங்கன்னு முழிச்சு பாக்குறேன். என்ன ரொம்ப பொல்லிடுச்சு என்ன முத்தேன்னு அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. ஐயோ என்ன சொல்ல.
ஆமாம், எரிச்சலாக இருக்குது பார்க்குற நேரமெல்லாம். என்ன கஷ்டமாக இருக்குது நமக்கு.
கஷ்டப்படக்கூடாது. இதோட பெருசா வந்துருந்துச்சுன்னா போச்சு இல்ல, சின்னதா போச்சேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். என்னங்க ஏன் சால்ட்டில் வந்ததுதான் அது.
இது அசால்ட்டாக வந்தது, நம்மளோட அசால்ட்டில் வந்தது.
கையை கீழே இருக்குன்னு ஏதோ ஒரு அவசரத்துல படக்குன்னு திரும்பிட்டேன், கன்னத்துல சுட்டுருச்சு. சரி ஓகே விடுங்க.
சரி, வீட்டுக்கு போயிட்டு பேசுவோம். சரி, கடைக்கு போயிட்டு பேசுவோம்.
அப்படியே ஓடிங்க. வரட்டேன் வரட்டேன். ரைட் ரைட், வரட்டும். ஃபுல்லாக ஓடிங்க. வரட்டும் வரட்டும் வரட்டும். ஆ ஆ olden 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 olden
Hold on.
Olden.
Holden இல்லம்மா, ஹோல்ட் ஆன் சொல்லு.
ஆ Hold on hold on.
Hold on.
மூடுங்க. அல்ல பின்ன.
சரக்கை எடை போட்டு கையை காலெல்லாம் கழுவி விட்டு நிற்கிறோம். முதலாளி பில்லு கூட்டுறோம். முதலாளி பார்க்க மாட்டார் கேமராவை, முதலாளி பார்க்க மாட்டார்ல.
ஒரு சின்ன முதலாளி.
ஆமாம், இவர் சின்ன முதலாளி.
இந்த கடைக்கு என்னக்கா என்னக்கா ஒவ்வொரு நாளைக்கு ஒரு முதலாளியை சொல்றீங்களே அப்படின்னு கேக்குறேன்.
இதே ஒரு 10 முதலாளி இருக்காங்க இந்த கடைக்கு. 10 முதலாளி இருக்கிறா.
எல்லா முதலாளியோட எனக்கு ஒரு முதலாளி ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அந்த முதலாளி ஊருக்கு ஓடி போயிட்டாப்ல, சியாதுன்னு பேரு.
அவர் பேரு தான் சியாது.
அவர்
சியாதை விட அதுக்கும் மூத்த ஒரு முதலாளி இருக்கார் சலாமன்.
சலாம் கான்.
அவரை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவர் வந்து அன்பானவர், இவர் கொஞ்சம் அழகானவர்.
ஆமா, இவர்
சியாதுக்காங்கிறது கொஞ்சம் அழகானவர். கொஞ்சம் கிண்டலும் கேலியுமா பேசிப்போம். பார்த்து ரொம்ப மாசங்கள் ஆச்சு என்ன.
இது கிண்டல் கேலியா பேசுறதுக்கப்புறம் இங்கே ஆள் இருப்பாங்களா? ஓடி போயிட்ட பையன் அந்த பையன், எப்போ சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வேற கடைக்கு போயிட்டார் அந்த முதலாளி. ரைட் ரைட்டு. நல்லா எல்லா முதலாளியுமே நம்மளை வந்து டீசெண்டாக நல்லா பேசுகிறவங்க.
எல்லாருமே நல்லா பாசமானவங்க தான், டீசெண்டா பேசுறவங்க தான்.
ஒரு தப்பான ஒரு பேச்சுக்கள் எதுவுமே கிடையவே கிடையாது.
இருக்காது. அந்த கடையில தான் நாங்க ரொம்ப வருஷமா போட்டோம், சியாதுக்கா கடையில. அது வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் ரோட்ல இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம். போலீஸ் ஸ்டேஷன் ரோடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் தான் நாங்கள் முன்னாடி வியாபாரம் தூக்கணும். அந்த கடையில் தூக்கும்போது அங்கேருந்து சியாது இங்கே வர விட்டு இங்கே வந்து தூக்க ஆரம்பித்தோம். இப்போ சியாது இங்கே விட்டு வேறு கடைக்கு போயிட்டாங்க. வேற முதலாளி இங்கே வந்துட்டாப்புல. எல்லாருமா சேர்ந்து ஏதோ ஒரு விலையை ஒப்பிச்சு ஒப்பிச்சு நமக்கு கொடுக்குறாங்க.
ஆனா
இவங்க போடுறதே வேலை. நம்ம அந்த விலையை சரி ஒன்றும் பேசாமல் சரி இத்தனை வருஷமா தூக்குறோமேன்ட்டு ஓடி போயிடுறோம்.
நாங்க எதுக்கு தெரியுமா இத்தனை வருஷமா தூக்குனாலும் இந்த கடையை விட்டு மாற மாட்டேங்கிறோம். சரி, நம்ம வந்த புதுசுல அந்த கடைக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த 19 வருஷம்
அன்னைக்கு நிலைமைக்கு நமக்கு ஒரு 300 ரூபாயை வந்து நமக்கு நம்பி கொடுத்தாங்க வியாபாரத்துக்கு.
3000 கல்யாணத்துக்கும் கொடுத்தாரு எங்க சலாம்கா வந்து. எங்க கல்யாணத்துக்கு அவரு தான் 3000 கொடுத்தாரு எங்களை நம்பி,
நாங்கள் அந்த கடனை தீர்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் காசு ஃபுல்லாக கணக்கு பார்க்கும்போது அந்த 3000 மட்டும் எங்கள்கிட்ட சலாம்கா வாங்க மாட்டேன்ட்டாரு. அது உங்கள் கல்யாணத்துக்கு நான் கொடுத்தேன், அந்த 3000 இதில் கணக்கில் சேர்க்காதீங்க, நான் எங்கிட்ட வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பாக்கி காசு தான் வாங்கிட்டாரு.
கல்யாண செலவு. ஆமா, அதனாலதான் இந்த கடையை விட்டு எங்களுக்கு போக மனசு வரல.
ம்.
நம்ம வயநாட்டுல நீ எப்பெல்லாம் பிறக்கிறோமோ அப்பெல்லாம் இந்த கடைக்கு தான் போடுவோம்,
அடுத்த கடையில் 10 ரூபா போடுற பொருள் இங்கே 5 ரூபா தான் போடுவாங்க. இருந்தாலும் நாங்கள் இங்கே தான் தூக்குறோம்.
இங்கேதான் போடுவோம்.
இருந்தாலும் நாங்கள் இங்கே தான் தூக்குவோம்.
ஏன்னா தெரிஞ்சு புடிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படி செஞ்சாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போவோம்.
எடையை போடுவோம்.
என்ன எந்த எந்த
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவ என்ன இப்போ எங்களை பற்றி கேவலப்படுத்துறீங்களான்னு கேட்குறாப்புல. வேற ஒன்றுமே இல்லை. எங்களுக்கு பிடிச்ச இடத்துல அது எவ்வளோ போட்டாலும் நாங்கள் சரக்கு தூக்கம்ன்றதான் உங்ககிட்ட தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? சரி ரைட், இன்னைக்கு வியாபாரம் எல்லாமே முடிஞ்சிச்சு. நாங்களும் வீட்டுக்கு போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. எத்தனைமா வாட்ச் கட்டணுமா?
பார்க்குறேம்மா.
பாருமா பாருமா.
ஏ ஆத்துமா, ஆயிடுச்சு, 4:45 ஆச்சுங்க.
5 மணிக்கிட்ட ஆயிருச்சு. ஓகேவா? இன்னும் போய் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆகி போயிடும்.
நான் தான் சொன்னேன்ல, வீட்டுக்கு போக 5, 5:30 ஆயிரும் நான் சொன்னேன்ல, அதே மாதிரி ஆயிடுச்சு. ஓகேங்க, அப்போ
ம் ம் சரி ரைட், ஓகே. நாளைக்கு வீடியோ நாளைக்கு என்னன்றதை நாளைக்கு.
நாளைக்கு நம்ம வீடியோ வியாபாரத்துக்கு போகல, வீட்டில் தான்.
ஆமாம், ஏன்னா நாளைக்கு நம்மளுடைய கல்யாண நாள்.
கல்யாண நாள் இன்னைக்கே வாழ்த்து சொல்லாதீங்க, நாளைக்கு சொல்லுங்க.
ஓகே,
ஓகேங்களா?
நாளைக்கு தான் இந்த வீடியோ வரும்.
ஆமாம், அப்புறம் நாளைக்கு இங்கே ஓட்டு, அதனால ஓட்டு போடவும் போவோம்.
ம் ம்
ஓகே, நாளைக்கு காலையில் இந்த வீடியோஸ் வரும், நாளைக்கு பாருங்கள். இன்னைக்கு வியாபாரம் என்ன ஏதுங்கிறத பார்த்துருப்பீங்க.
அடுத்து வியாபாரத்துக்கு போகும்போது என்ன வீடியோன்றதை அடுத்ததில் பார்ப்போம். ஓகே, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. ரம்சி பாய் சொல்லு.
பாய் பாய்.
பாய்.